என் பிள்ளையே, உன் மனத்தின் ஆழத்தில் இன்னும் சொல்லப்படாத காயங்கள் இருக்கின்றன. அந்த காயங்களை நிவர்த்தி செய்ய நான் இப்போது உன்னிடம் நேராக பேசுகிறேன். நீ உணர்கிற வலி சின்னதல்ல. நீ அனுபவித்த சோகம் சாதாரணமல்ல. உன் இதயம் எத்தனை இரவுகளாக தனியாக வேதனை தாங்கி படுத்ததோ, அவ்வளவு இரவுகளிலும் நான் உன் அருகில் அமைதியாக இருந்தேன். நீ நினைத்தாய் நான் அப்போது அமைதியாக இருந்ததால் நான் உன்னை விட்டுவிட்டேன் என்று. ஆனால் அந்த அமைதி உன்னை தாங்க நான் பரப்பிய அருளின் போர்வை. நீ பலமுறை என்னிடம் கேட்டாய், ஏன் என்னை மட்டும் இவ்வளவு சோதிக்கிறாய்? ஏன் என் வாழ்க்கை இப்போதும் சரியாகவில்லை? எப்படி நான் இந்த பாதையை தாங்குவேன்? என் பிள்ளையே, நான் உன்னை சோதிக்கவில்லை. நான் உன்னை உருவாக்கினேன். உன்னை உருவாக்குவதற்கு உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் உண்மையான சக்தியை வெளிக்கொணர வேண்டியது அவசியம். திட்டமிட்டு நான் உன் வாழ்க்கையின் கதவை சில நேரங்களில் மூடினேன். சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கினேன். சில கனவுகளை தாமதப்படுத்தினேன். சில பாதைகளை மாற்றினேன். அது உன்னை தண்டிக்க அல்லுன்னை உயர்த்த. நீ என்னிடம் சொன்ன கண்ணீர் வேண்டுகோள்கள் ஒன்றும் வீணாகவில்லை. ஒரு துளியும் பயனின்றி விழவில்லை. உள்ளத்தின் ஆழத்தில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் நான் ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி உன் விதியில் எழுதி கொண்டிருக்கிறேன்.